ஆதியாகம புஸ்தகத்தில் யோசேப்பு அறிந்திருந்தானாங்க, எப்பா எனக்கு வெற்றி தான் தலையெழுத்து, என் தேவன் எனக்கு கொடுத்த சொப்பனத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று அந்த இளைஞனாலே ஆதியாகம புஸ்தகத்திலே விசுவாசிக்க முடியும் என்றார். இந்த ஆண்டவர் உங்கள் மேலே எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள நீங்கள் ஒரு மனரம்மியமான வாழ்க்கைக்குள்ளே வருவீர்கள். இந்த பொறாமை உங்கள் வீட்டு பக்கமே வராதுங்க. இந்த தாழ்வு மனப்பான்மை உங்கள் வீட்டு பக்கமே வராது. குற்ற உணர்வு உங்கள் பக்கமே வராது. இயேசுவையே உங்களுக்கு ஞானமாக்கி விட்டார், இயேசுவையே உங்களுக்கு பலனாக்கி விட்டார், இயேசுவையே உங்களுக்கு பரிசுத்தமாக்கி விட்டார், இயேசுவையே உங்களுக்கு மீட்பாகி விட்டார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று திருவாய் மலர்ந்த திருமகனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் விடுதலை அடைந்து கோடா கோடியாய் பெருகுவீர்களாக. ஹல்லேலூயா, ஆமென். 221வது அவருடைய அனந்த ஞானம் ரம்மியமான மனரம்மியம் அல்லது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ரைட்? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் எப்பொழுதும் தெய்வீக திருப்தியோடு தெய்வீக மன ரம்மியத்தோடு வாழும்படியாக தேவன் நம்மை கரம் பிடித்திருக்கிறார். தேவனுடைய ஆவியானவர் இந்த சத்தியத்தை தெளிவாக விளக்குவாராக. ஆமென். பாருங்கள், வேதத்தை நாம் சரியாக தியானிக்கும் பொழுது சத்தியத்தை சரியாக அறிந்தவர்கள் சக்சஸ்ஃபுல்லாக வாழ்ந்திருக்கிறாங்க. மாத்திரமல்ல, எல்லா சூழ்நிலையிலும் அந்த மன ரம்மியத்தை அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். அதைத்தான் நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ள போகிறோம். பாருங்கள், ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடு லைஃப், ஒரு திருப்தியான வாழ்க்கைக்கு பெயர்தான் என்னது? மன ரம்மியம். இதை குறித்து பவுல் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி வாசிப்போமா? The book of Philippians chapter 4 verse 11 I shall read for you. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 11வது வசனத்திலே பவுல் சொல்லுகிறார், என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். பாருங்களேன், whatever may be the situation, You can live and satisfied life. ஒரு ரம்மியமான வாழ்க்கைக்கு தேவனுடைய ஆவியானவர் நம்மை அழைத்து செல்வாராக. ஹல்லேலூயா. கர்த்தர் மகா நல்லவர், அவர் கிருபை மகா பெரியது. என்னுடைய வியூவர்ஸை எல்லாரும் அப்படிப்பட்ட ஒரு அமைதியான, ஒரு மனரம்மியமான, ஒரு திருப்தியான வாழ்க்கைக்கு நேராக உங்களை நடத்துகிறார். நீங்கள் அப்படி அமர்ந்திருக்கும் பொழுதுதான், எப்படி ஒரு ரம்மியமான வாழ்க்கையை, ஒரு திருப்தியான வாழ்க்கையை நீங்கள் அனுபவித்து நீங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது தேவன் உங்களுக்காக கிரியை செய்வார். ரைட்? இது எப்படி இந்த ஸ்டேட்டஸில் போக முடியும்? அதை நான் முதலாவது உங்களுக்கு விளக்கட்டுமா? எப்படி மன ரம்மியத்திற்குள்ளே செல்ல முடியும் என்றால், அது யாருக்கு சாத்தியம் என்றால் விசுவாசிக்கிறவர்களுக்கு அது சாத்தியம். ரைட்? பல உதாரணங்களை பார்க்க முடியும் பாருங்களேன் வேதத்தில். பேதுரு சிறைச்சாலைக்குள்ளே மன ரம்மியமாக தூங்குகிறான். ரைட்? இயேசு கிறிஸ்து அந்த படகுலே அந்த கொந்தளித்த கடலையும் கூட உணராமல் தலையணை வைத்து அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ரைட்? பவுல் அப்போஸ்தலன், நம்முடைய யோசேப்பு 13 ஆண்டுகள் மனதில் ஒரு அமைதியோடு வாழ்ந்தார்கள் பாருங்கள். ஹல்லேலூயா. அது யாருக்கு சாத்தியம் என்றால் சத்தியத்தை சரியாக அறிந்தவர்கள். ஒரு சில சத்தியத்தை நான் சொல்லுகிறேன் பாருங்களேன். நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். இன்னும் பவுல் என்ன சொல்றாரு? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய முடியும். இன்னும் பவுல் என்ன சொல்லுகிறாரு? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவர்களிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று அறிந்திருக்கிறேங்கிறார். ஐயா, I know the destiny, it is always success. ஆதியாகம புஸ்தகத்தில் யோசேப்பு அறிந்திருந்தானாங்க. எப்பா எனக்கு வெற்றி தான் தலையெழுத்து, என் தேவன் எனக்கு கொடுத்த சொப்பனத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று அந்த இளைஞனாலே ஆதியாகம புஸ்தகத்திலே விசுவாசிக்க முடியும் என்றால், அது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்களேன். முதலாவது யோவான் 8:32, சத்தியத்தை சரியாக அறிய வேண்டும். அடுத்த படிக்கு நீங்கள் தானாகவே ஏறி விடுவீர்கள். அது என்னப்படி? நம்ப முடியாத சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தையை நம்புவது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார் பாருங்களேன்.
நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து விசுவாசத்தில் விருத்தி அடைந்து அந்த மனரம்மியமான வாழ்க்கைக்குள்ளே வரும்பொழுது இயற்கையாகவே நீங்கள் ஒரு சாந்த குணமுள்ளவர்களாக மாறிவிடுவீர்கள். ரைட்? மனத்தாழ்மையை தானாகவே உங்களை அண்டிக்கொள்ளும் அருமையானவர்களே. இன்றைக்கு ஒரு முக்கியமான பாடம் என்னவென்றால், இந்த மனரம்மியம் கெட்டு போவதற்கு ஒரு முக்கியமான காரணம் பொறாமையாகிய ஆமை. ரைட்? அதை ஆமை என்றே வைத்துக்கொள்வோம் பாருங்களேன். இந்த ஆமை என்ன செய்யும்? உங்களை எதுலையுமே திருப்தி அடைய விடாது. கவனிங்க, இந்த பொறாமையாகிய இந்த பாவம் உங்களை கீழே இழுக்கும். என்ன செய்யும்? மற்றவர்களுடைய ஆஸ்திகளை மீது உங்களுக்கு ஒரு ஆசையை தரும். ஆஸ்தி உள்ளவர்கள் அல்லது செல்வந்தர்களை பார்த்து நீங்கள் பொறாமைப்படுவீர்கள். மற்றவருடைய மனைவியை பார்த்து நீங்கள் பொறாமைப்படலாம். ஒருவர் சிறப்பாக ஊழியம் செய்தால் அவரை பார்த்து நீங்கள் பொறாமைப்படலாம். இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்புகிற நாள். இந்த ஆமையை வெளியே அனுப்புங்கள். ஏனென்றால் அது உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதிலிருந்து தடையாக அமைந்துவிடும். ரைட்? கர்த்தருடைய வழிகள் எப்படி இருக்குது? குளோரி அப்பான் குளோரி, மகிமையின் மேல் மகிமை. எல்லா ஏரியாக்களையும் மகிமையின் மேல் மகிமை அடைய வேண்டும். அதனால தான் ஆண்டவராய் தேவன் சொல்லுகிறாரு, உங்கள் வயது திரும்ப வால வயதாகும், காண்டா மிருகத்துக்கொத்த பலனை பெற்றுக்கொள்ளுவீர்கள், கால்கள் மான் கால்களைப் போல பலனடையும். ரைட்? இன்னும் என்ன சொன்னாரு? முதிர் வயதிலும் கனிதந்து பசுமையும் புஷ்டியுமாய் இருப்பீர்கள். அப்போ மகிமையின் மேல் மகிமையை எல்லா பகுதியிலும் வைத்திருக்கிறார். அதற்கு தடையா இருக்கிற ஆமை பேரு பொறாமை. ரைட்? இதனால தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலை தந்திருவாராக. அப்போ உங்களுடைய மன ரம்மியத்தை கெடுக்கக்கூடிய, அந்த மன அமைதியை கெடுக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அந்த குள்ள நரியை பிடித்து ஓட ஓட விரட்ட வேண்டியது உங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. பாருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த பொறாமையிலிருந்து வெளியே வருவதற்கு அருமையான தேவர்களே, தேவன் உங்கள் மேலே எவ்வளவு லவ் வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். That's very important. பாருங்க, <laughs> முதல் பெற்றோரை சிருஷ்டித்து அனுதினமும் அவரை தேடி வந்தார் பகலிலே குளிர்ச்சியான வேளையில். எதுக்கு தெரியுமா? அவர்களோடு அன்பு வைத்து கொள்ளத்தக்கதாக, அவர்களோடு கொஞ்சி குலாவத்தக்கதாக. இந்த ஆண்டவர் உங்கள் மேலே எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள நீங்கள் ஒரு மனரம்மியமான வாழ்க்கைக்குள்ளே வருவீர்கள். இந்த பொறாமை உங்கள் வீட்டு பக்கமே வராதுங்க. இந்த தாழ்வு மனப்பான்மை உங்கள் வீட்டு பக்கமே வராது. குற்ற உணர்வு உங்கள் பக்கமே வராது. ரைட்? அதனால தான் வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பு.
ஹல்லேலூயா. தேவன் அன்பாக அல்ல, அன்பாகவே இருக்கிறார். அநேக காரியங்களிலே இந்த உலகத்திலே நம்மால கீழ்ப்படிய முடியவில்லை, அவருடைய அன்பு மாறுவதில்லை. நன்றாக தெரிந்து கொள்ளுங்க. நம்ம கடைசியில் ஒரு பகுதியை வேதத்திலிருந்து வாசிக்க போகிறோம். அப்போது அன்பே பிரதானம். இந்த அன்புக்குள்ளே நீங்கள் வர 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 தேவன் மீது உங்கள் முழு எண்ணத்தையும் வைத்து விடுவீர்கள், முழு பாசத்தையும் வைத்து விடுவீர்கள், முழு நேசத்தையும் வைத்து விடுவீர்கள். சிலர் அது ஆனந்த கண்ணீர் வடிப்பார்கள், சிலர் ஆனந்த சிரிப்பு சிரிப்பாங்க பாருங்க. அப்படிப்பட்ட மேலான நிலைக்கு தேவனுடைய ஆவியானவர் நம்முடைய வியூவர்ஸ் அத்தனை பேரையும் அவர் அழைத்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் அதிலே வளர்ந்து கொண்டே இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. பாருங்கள், நம்முடைய முதல் பெற்றோருக்கு இதுதான் பிரச்சனை. அவர்களுடைய அந்த காலத்தில் அந்த ஏதேன் தோட்ட வாழ்க்கையிலே அவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடவில்லை. தேவை என்று ஒன்று எழும்பவே இல்லைங்க. ரைட்? இன்னும் என்ன ஸ்டேட்டஸில் வைத்திருந்தார்? அவருடைய சாயல், அவருடைய ரூபம், அவருடைய ஆளுகை. அப்போ ஸ்டேட்டஸ்லையும் தேவனை போல இருந்தார்கள். அவர்களை சுற்றிலும் எல்லாமே அவர்களுக்கு சாதகமாக இருந்தது. அவர்கள் மனரம்யமாக தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பிசாசு வந்து அங்கே தான் கை வச்சான். எதில்? அந்த மனரம்யமான வாழ்க்கையில் கை வைத்தான். சந்தேகத்தை ஏற்படுத்திட்டான். நீங்கள் தேவனை போல இல்லை என்று சொல்லி ஒரு ஐயத்தை ஏற்படுத்துகிறான். அவர்கள் ஏற்கனவே எப்படி தான் இருந்தாங்க? தேவ சாயலில் இருந்தாங்க, தேவனை போல தான் இருந்தாங்க. அப்போது இந்த ஐயம் அல்லது இந்த சந்தேகம் என்ன செஞ்சுட்டு நம்முடைய முதல் பெற்றோருடைய மன ரம்மியத்தை கெடுத்து போட்டது இல்லையா? என்னுடைய வியூவர்ஸ் ஒருவரும் அப்படிப்பட்ட சிக்கலில் நீங்கள் சிக்கவே கூடாதுங்க. பிசாசானவன் முதலாவது அவர்களுக்கு ஒரு ஐயத்தை, ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ள கொண்டு தள்ளுறான் இல்லையா? சந்தேகத்தை உண்டு பண்ணி விட்டான். அப்புறம் நடந்தது என்ன? அவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மரண மரத்தின் கனியை புசித்த பிறகும் அவர்களாலே தேவனோடு ஒரு உறவுக்குள்ள வர முடியல. தேவன் தன்னுடைய உறவை துண்டிக்கவில்லை. நீங்கள் நல்லா கவனிக்கணும் பாருங்க. அவருடைய மனசாட்சி அவர்களுக்கு தவறாக வேலை செய்யுது. ரைட்? தேவனால் எங்களை நேசிக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான பொய்யை நம்ப வைத்து விட்டார். இன்றைக்கி அநேக நல்ல தேவனுடைய பிள்ளைகளும் இப்படிப்பட்ட நீங்கள் சூழ்நிலைகளில் அநேகர் இருக்கிறாங்க. என்ன சூழ்நிலை? ஒரு திருப்தியான வாழ்க்கை இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் திருப்தி இல்லை, சரீர வாழ்க்கையிலும் திருப்தி இல்லை, ஐஸ்வர்யத்திலையும் திருப்தி இல்லை.
ஆவிக்குரிய வாழ்க்கையில் எதில் திருப்தி இல்லை? இந்த வசனங்கள் அவர்கள் எடுத்துக்கொள்ளுகிறதே இல்லை. நீங்கள் தேவ நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், உள்ளே போகிறதே இல்லை. அந்த வார்த்தை மாம்சமாகிறதே இல்லை. எபிரேயர் 10:10 சொல்லுகிறார் பாருங்கள், நீங்கள் பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். உள்ளே போகிறதே இல்லை. எபிரேயர் 10:14, கொலோசையர் 2:10, இவைகளெல்லாம் என்ன சொல்லுகின்றன? அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்கள் பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இந்த வார்த்தையும் உள்ளே போகல. ரைட்? நம்முடைய முதல் பெற்றோருக்கு எந்த வார்த்தை உள்ளே போகலை? நீங்கள் தேவனுடைய சாயலாக இருக்கிறீர்கள், தேவனுடைய ரூபத்தின்படி இருக்கிறீர்கள், தேவனுக்கு இருந்த அதே ஆளுகை செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள்ள இருக்கு, அங்கே உள்ளே போகலை. இன்றைய சரீரமாகிய தேவனுடைய சரீரமாகிய சபைக்கும் தேவன் தங்களை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்ள அவர்களால் முடியவில்லை. எனவே சதா குற்ற உணர்வு, இன்னும் சிலருக்கு சதா தாழ்வு மனப்பான்மை, ரைட்? ஒரு அவநம்பிக்கையான ஒரு வாழ்க்கை. என்னை எப்படி தேவனால் நேசிக்க முடியும்? அருமையான தேவர்களே, அந்த ஏதேன் தோட்டத்தில் இழந்து போன அந்த உறவை புதுப்பிக்கத்தானே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். ஏன் நீங்கள் குற்ற உணர்வில் வாழுகிறீங்க? ஏன் தாழ்வு மனப்பான்மையில் வெளியே, அதை விட்டு வெளியே வாருங்கள். தேவனுடைய அன்பு மாறுகிறது இல்லை அருமையானவர்களே. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வெளிப்பட்டார். அவர் வந்து சிலுவையிலே எல்லாவற்றையும் ரெஸ்டோர் பண்ணிட்டாருங்க. அந்த உறவை சரி பண்ணிவிட்டார். தேவன் நம் மீது அன்பாகவே இருக்கிறார். உங்களுடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இருக்கும் பொழுதும் அவருடைய அன்பிலே ஏற்றத்தாழ்வு இல்லை. அதை போல நீங்களும் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ரைட்? அதுதான் அடுத்த லெவல் வாழ்க்கை, மனரம்மியம் இல்லையா? அன்னைக்கு தலைப்பு என்ன? ரம்மியமான மனரம்மியம். அது எப்பொழுது வரும் என்றால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் பொழுது. அந்த இயேசு கிறிஸ்து பாருங்களேன், எங்கே போனாலும் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். ரைட்? கட்டளைகளிலே பிரதான கட்டளை என்ன? உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக. இதற்கு இணையான இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்திலே நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இந்த வெளிச்சத்துக்குள்ள நீங்க வரும் பொழுது உங்கள் விசுவாசமாகிய கப்பலை நீங்கள் சேதமடையாமல் பார்த்து கொள்ள முடியும்.
இதை குறித்து பவுலுக்கு வந்த வெளிப்பாட்டை நாம் சற்று நேரம் தியானிக்க போகிறோம் பாருங்களேன். வாசிப்போமா? அங்கே உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த பகுதி தான் பாருங்களேன். இந்த book of First Corinthians chapter 13 few verses. முதலாவது வசனம் பாருங்களேன். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். பாருங்க, he was a very busy man on soul winning. ஆத்துமா ஆதாயம் பண்ணுறதுல அவ்வளவு பிரிஸ்காக இருந்தார் பாருங்களேன். வேற எதில் சுறுசுறுப்பாக இருந்தார்? வெளிப்பாடுகளை பெற்று புஸ்தக வடிவில் எழுதுகிறதுல சுறுசுறுப்பாக இருந்தார், அற்புதம் செய்கிறதுல சுறுசுறுப்பாக இருந்தார். ஆனால் அவர் சொல்கிறார் பாருங்க, நான் மனரம்மியத்தோடு வாழ எதில் கற்றுக்கொண்டேன் என்றால் உன்னை போல பிறனையும் நேசி. இன்னும் சில வசனங்களை வாசிக்க பாருங்க. அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. அன்பே பிரதானம். இன்னும் அங்கே நான்காவது வசனம், அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது. இந்த வாழ்க்கைக்கு நேராகவே JASS Ministries உங்களை வழிநடத்த தேவனுடைய ஆவியானவர் நம்மை அப்படி தான் நடத்துகிறாருங்க. எந்த வாழ்க்கைக்குள்ளாக? ஒரு மனரம்யமான வாழ்க்கை, ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு லைஃப், ரைட்? ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் இல்லாத வாழ்க்கை, ஒரு சமாதானம் நிறைந்த வாழ்க்கை. திரும்ப நான் அதை வாசிக்கிறேன் பாருங்க. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. இதில் அந்த மனரம்யத்தில் அது அடங்குது பாருங்களேன். யாருக்கு நீடிய சாந்தம் இருக்கும்? யாருக்கு தயவு உள்ளது? யாருக்கு தயவு இருக்கும்? என் தேவன் எல்லாவற்றையும் எனக்கு சிறப்பாக செய்து விட்டார். இயேசு கிறிஸ்துவுக்கு வெளியே எனக்கு எந்த ஆசீர்வாதமும் தேவையில்லை. அவரே எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாகிவிட்டார். 1 கொரிந்தியர் 1:24, 1 கொரிந்தியர் 1:31 இந்த வசனங்களிலே இயேசு எனக்காக என்னவாக மாறிவிட்டார் என்பதை நீங்கள் அறிந்து புரிந்து ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஏற்றத்தை காண்பீர்கள். எத்தனை பேர் நீங்கள் கவனிக்கிறீங்க அருமையானவர்களே? இன்னும் நான் தகுதி அடையணும், இன்னும் தேவன் என்னை குறித்து திருப்தியாக இல்லை, தேவன் என் மீது கோபமாக இருக்கிறார், அதிருப்தியாக இருக்கிறார் என்கிற பொய்யை நீங்கள் நம்புவீர்கள் என்றால் சிலுவையை நீங்கள் உங்கள் காலின் கீழே போட்டு மிதி. இயேசுவினாலே உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. சிலுவையிலே அந்த ஒப்பற்ற பலியினாலே உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை.
ஐயோ, அந்த சிலுவையில் என்ன நடந்தது? மாபெரும் எக்ஸ்சேஞ்ச் நடந்தது. 1 கொரிந்தியர் 1:24 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கனானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ, தமிழர்களாகிய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் என்னுடைய செய்தி உங்களுக்கு புரியுது பாருங்க. அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். அதே அதிகாரம் 24வது வசனம், 1 Corinthians chapter 1 verse 31 I shall read for you. அவரே, எவரே? இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். எல்லாவற்றுக்கும் இல்லமாயிட்டார். அவருக்கு வெளியே எந்த ஆசீர்வாதமும் கிடையாதுங்க. அவருக்கு உள்ளே எந்த சாபமும் கிடையாது. நீங்கள் அவருக்கு உள்ளே தான் இருக்கிறீங்க. நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக தான் இருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு யாரு சோர்ஸு? உங்களுக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும். இயேசுவே உங்களுக்கு தேவ ஞானமாக உங்களுக்குள்ளே குடியிருக்கிறார். வேற உங்களுக்கு என்ன வேணும்? நீதி வேணும். அவரே உங்களுக்குள்ளே தேவ நீதியாக குடியிருக்கிறார். உங்களுக்கு பரிசுத்தம் வேணும். அவரே பாருங்கள், அவர் உங்களுக்கு பரிசுத்தத்தை தரவில்லை, அவரே பரிசுத்தம். I am talking with பரிசுத்தம். ஐயா, பரிசுத்தத்தோடு நான் பேசியிருக்கிறேன், பேசி கொண்டிருக்கேன். அப்படி என்றால் என்ன பொருள்? உச்சத்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நான் தேவ பரிசுத்தமாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. பழுதொன்றும் என்னிலே இல்லை. நீங்கள் பூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். எதனால? உங்களுடைய கிரியைகளினால் அல்ல. இயேசு உங்களுக்குள்ளே பரிபூரணராக உள்ள வந்து வாசம் பண்ணுகிறார். அதைத்தான் நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அதை 36வது வசனத்தில், இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் உங்களுக்குள்ளே. அந்த இயேசுவே உங்களுக்கு தேவ நீதியாக உங்களுக்குள்ளே இருக்கிறார். அந்த இயேசுவே உங்களுக்கு பரிசுத்தமாக உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அந்த இயேசுவே உங்களுக்குள்ள மீட்பாக உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் சத்தியத்தை சரியாக அறிந்தவர்கள் நல்ல ஒரு மனரம்மியமான வாழ்க்கை வாழ முடிகிறது. ஆமென். அப்போ இயேசு சொன்னார் பாருங்கள், நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுங்கள், அது உங்களாலே முடியும். ஏனென்றால் தேவன் அன்பாக உங்களுக்குள்ள குடியிருக்கிறார். அந்த அன்பு அகாப்பே அன்பு, அது மாறுகிற அன்பல்ல. இயேசு சொன்னார் பாருங்கள், உலகத்தில் நல்லவன் ஒருத்தரும் கிடையாது. அப்படின்னா ஆபிரகாமும் நல்லவன் கிடையாது. அவன் செய்த தவறுகள் உங்களுக்கு தெரியும். ஆனாலும் தேவன் அவன் மீது வைத்த அன்பை மாற்றிக்கொள்ளவில்லை, ஆசீர்வாதங்களை மாற்றிக்கொள்ளவில்லை, திட்டங்களை மாற்றிக்கொள்ளவில்லை.
ஆமென், ஹல்லேலூயா. ஐயா, அந்த தேவன் நல்லவராகவே இருக்கிறார். அந்த நல்ல தேவன் சொல்லுகிறாரு, எப்பா நீ என்னை புரிஞ்சிக்க. அந்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சிலுவையிலே நான் என்னவெல்லாம் உனக்காக செய்து முடித்திருக்கிறேனோ அதை நீ விசுவாசி, விசுவாசித்தவளே பாக்கியவதி. ஒரு 5 காரணம் வாஸ்தவம் பாருங்க. இயேசுவையே உங்களுக்கு ஞானமாக்கி விட்டார், இயேசுவையே உங்களுக்கு பலனாக்கி விட்டார், இயேசுவையே உங்களுக்கு பரிசுத்தமாக்கி விட்டார், இயேசுவையே உங்களுக்கு மீட்பாகி விட்டார். ஐயா, இந்த ஐந்தாக உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். It is out of his love. Hallelujah. பரிசுத்தமான தேவன் பாவமான மனிதனுக்குள்ளே எப்படி வாசம் பண்ணுகிறார்? அவரே தகுதிப்படுத்தி விட்டார். சிலர் கேட்கல, அங்கிள் இன்னும் எனக்கு தவறான எண்ணங்கள் வருகிறது, ஒரு பாவத்தில் இருக்கிறேன், விடுதலை இல்லையே. அருமையான தேவர்களே, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்கள் குறைவுகளின் மத்தியிலும் தேவன் அன்பாகவே இருக்கிறார். இந்த அன்பை நீங்கள் ருசிக்க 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 பாவ எண்ணங்களிலிருந்து வெளியே வருவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதுவே சாத்தியம். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. உங்களுடைய எதிர்காலத்திலே நீங்கள் ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, ஒரு சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ, குறைவில்லாத, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கலாம், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொன்னாரே. அந்த வாழ்க்கைக்கு நேராக, அந்த வாழ்க்கைக்கு உள்ளாக தேவன் உங்களை அழைக்கிறார். அருமையானவர்களே, ஆமென். பாருங்கள், நாம் ஊழியம் செய்வது அவசியம், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பது அவசியம். அதற்கு முன்பதாக தேவன் உங்களோடு உறவாட, கொஞ்சி குலாவுவதற்கு தேவன் உங்களை தன்னோடு இணைத்திருக்கிறார். அதனால தான் அவர் சொல்றார், no one can snatch you from the hands of the, என்னுடைய கரத்திலிருந்து ஒருவனும் உன்னை பிரிக்க முடியாதுப்பா. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பள்ளமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள். என்ன சத்தியம்? எப்பா, நம்முடைய குறைவுகளின் மத்தியிலும் தேவன் தம்முடைய கரத்திலிருந்து ஒருவரையும் பறிக்க விடமாட்டார். ஹல்லேலூயா. அவரே நம்முடைய கேடகமாக இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கேடகம்னா டிஃபென்ஸ், பாதுகாப்பு. அவர் உனக்கு பாதுகாப்பு தரலப்பா, அவரே பாதுகாப்பு. அப்படி என்றால் என்ன பொருள்? இந்த உலகத்தில் காணப்படுகிற எந்த தீங்கும் உன்னை அணுகவே முடியாது. அது என்ன தீங்கு? வியாதி ஒரு தீங்கு, உன்னை அணுக முடியாது. பயம், கவலை, திகில் உன்னை அணுகவே முடியாது. பற்றாக்குறை உன்னை அணுகவே முடியாது. ஹல்லேலூயா. ஆக்சிடென்ட் உன்னை அணுகவே முடியாது.
ஏன்? அவரே உனக்கு பாதுகாப்பாயிட்டு, பாதுகாப்பு தரல, அவரே உனக்கு பாதுகாப்பு. எத்தனை பேர் புரியுது அருமையானவர்களே? சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அந்த ரம்மியமான அந்த சமாதானம் நிறைந்த, இயேசு சொன்னார் அல்லவா, நான் சாந்தமாக இருக்கிறேன், மனத்தாழ்மையாக இருக்கிறேன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஆக்சுவலாக அதனுடைய சரியான டிரான்ஸ்லேஷன் என்ன தெரியுமா? Learn of me. என்னிடத்தில் அல்ல, என்னை கற்றுக்கொள்ளுங்கள். அவர் யாரு? அன்பின் சொரூபி. அது அவர் யாரு? சாந்தசீலன், தாழ்மையுள்ள ஒரு வாழ்க்கைக்கு அவர் யாருங்க? மாடலாக இருக்கிறார். Is our complete model. அந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வரும்படியாக நான் உங்களை அழைக்கிறேன். அது சாத்தியம். அந்த வாழ்க்கையை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுங்க. எந்த வாழ்க்கையை? ஒரு மனரம்மியமான ஒரு வாழ்க்கையை, அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கையை, ஒரு ரெஸ்ட்ஃபுல் லைஃபுக்குள்ளே வாங்க. நீங்கள் ஒரு வார்த்தை வசனம் சொல்றாரு பாருங்க ஆண்டவர், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் மனரம்மியமாக இருந்து நானே தேவன். அப்படி என்றால் என்ன பொருள்? அந்த மனரம்மியம் என்ன செய்யும்னா, உங்களுக்காக உங்கள் தேவன் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஆமாம், ஜெயிலுக்குள்ள பேதுரு அந்த மனரம்மியத்தோடு தூங்குறான் இல்லையா? தூதன் வந்து உள்ள நிற்கும் போதும் அவனுக்கு முழிப்பு வரல. அப்போ எவ்வளோ ஒரு இளைப்பாரி இருக்கான். தட்டுறான், தட்டி எழுப்புறான், பேதுரு எழும்புப்பா, கையில் விலங்கு இருக்கு. அவன் அந்த இளைப்பாறுதலில் இருந்ததுனால தேவனுடைய தூதன் என்ன செய்யான்? அந்த விலங்குகள் கட்டு ஒழிக்கப்பட்டது, சிறைச்சாலை கதவு தானாக திறந்தது. ஏன்? இவன் மனரம்யமாக இருந்தான். திரும்பவும் நான் சொல்கிறேன், எதனாலே அப்படி இருக்க முடிந்தது என்றால், எனக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும். ரைட்? நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள் அல்லவா? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள். That's very important. தேவன் மீது உள்ள அன்பை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுங்க. என்னையா தேடினீர் ஆண்டவரே, என்னை விட எவ்வளவோ நல்லவர்கள் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறாங்களே, அவர்களெல்லாம் அந்த வெளிச்சத்தில் வரலையே, என்னையா தேடி என்னை தெரிந்தெடுத்தீர், என்னையா அபிஷேகம் பண்ணினீர், என்னை கொண்டா அற்புதங்களை செய்கிறீர். இந்த அன்பிற்குள்ள வாங்க. மனரம்மியமான வாழ்க்கையை நீங்கள் காத்து கொள்ள முடியும். ஒரு திருப்தியான வாழ்க்கை வாழுவீர்கள். ஆமென்.
அப்போ என்ன நடக்கும்னா, நீங்கள் அடுத்த லெவல் போவீங்க. இன்னும் அவரிடத்துல அன்பிலே நீங்கள் பெருகுவீர்கள், அவரோடு உள்ள உறவிலே பெருகுவீர்கள், அற்புதம் செய்கிறதிலே பெருகுவீர்கள். உங்களுடைய வருமானம் சூப்பர் நேச்சுரலாக பெருகும். உங்களுடைய சரீரத்தில் சுகமும் பலனும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் பெருகும். அப்படிப்பட்ட ஒரு மேலான வாழ்க்கை வாழும்படியாகவே தேவன் உங்களை கரம் பிடித்திருக்கிறார். இது என்ன ஆகும்? ஆபிரகாமிடத்தில் என்ன சொன்னார்? நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அதாவது நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன் மூலமாக பூமியில் உள்ள சந்ததிகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். எப்பொழுது அது சாத்தியம்? நீங்கள் இந்த தேவனோடு உள்ள உறவுல வளர்ந்து பெருகி அந்த ஒரு இளைப்பாறுகிற வாழ்க்கைக்குள்ளே வாங்க. Rest, joy and peace. கிறிஸ்தவ வாழ்க்கை என்றாலே ரெஸ்ட், ஜாய் அண்ட் பீஸ். ஆமென். அந்த மேலான அந்த ரெல்மில் தேவனுடைய ஆவியானவர் உங்களை நடத்தி கொண்டு செல்லுவார். அதை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீர்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்து தேவனுடைய வார்த்தையை உறுதி செய்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.